ஓம் சாய்ராம். என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சரி, நம்ம கையில் பணமே தங்க மாட்டேங்குது, கடன் தான் மேலும் மேலும் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன வாஸ்து குறைபாடுகள் கூட உங்களுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு 5 வாஸ்து டிப்ஸை பற்றி தான் இதில் சொல்ல போகிறேன். அதுலேயும் முக்கியமாக 4வது டிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பலனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆயிரக்கணக்கான ரூபாய் உங்கள் கைக்கு வந்தாலும் சரி, அந்த செல்வம் வந்து உங்கள் வீட்டில் தங்கணும்னா ஒரு சில வாஸ்து தோஷங்கள் இல்லாமல் உங்கள் வீடு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான விஷயங்க. நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அப்படி நம்ம முன்னோர்கள் சொன்ன சில வாஸ்து டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டில் செல்வம் சேராமல் இருக்க இது கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்ட 5 விஷயங்களை பற்றி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த தவறுகளை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து கொண்டிருந்தால் அந்த விஷயத்தை வந்து இனிமேல் திருத்திக்குங்க, இனிமேல் செய்யாதீங்க, சரிங்களா? பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கும் எந்த செடிகளாக இருந்தாலும் சரி, அந்த செடிகளுக்கு சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் தண்ணீர் ஊற்றக்கூடாது. அதாவது என்னென்னா, சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ காலையில் தண்ணி ஊற்ற மறந்துட்டாங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் போய் தான் தண்ணி ஊற்றுறீங்க. அப்படி நீங்கள் கண்டிப்பாக ஊற்றக்கூடாது. அதுவும் பார்த்திங்கன்னா துளசி செடிக்கு வந்து மாலை நேரத்தில் தண்ணீர் ஊற்றுவதை தவிர்த்து விட வேண்டும். முடிந்தவரை 4 மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா துளசி செடிக்கெல்லாம் தண்ணீர் ஊற்றி விடுங்கள். மாலை நேரத்தில் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றினால் உங்கள் வீட்டில் வறுமை ஏற்படும் அப்படின்ட்டு முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளதுங்க. ரெண்டாவதாக, மாலை நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு செல்லும் சமயத்தில், அதாவது தலவிருட்சம் இருக்கும்ல கோயிலில், அந்த கோவிலுக்கு போகும்போது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அந்த தலவிருட்சம் இருக்கும் கோயிலில் கண்டிப்பாக அந்த தலவிருட்சத்தை வலம் வரக்கூடாது. கோயில் மரமாக இருந்தாலும் சரி, மாலை 6 மணிக்கு மேல் தலவிருட்சத்தை வலம் வந்தால் உங்கள் வீட்டில் வறுமை ஏற்படும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால் இதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி செடி வந்து அழகுக்காக வச்சுருப்பாங்க. அந்த செடிகள்லாம் வாடி இருக்கும். அப்படி வாடி இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் வருவது வந்து தடைப்படும். நீங்கள் வெளியே போகும்போது அந்த வாடிய செடிகளை பார்த்து விட்டு செல்லும்போது உங்களுடைய முகப்பொலிவும் மாறும் அப்படின்ட்டு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டின் முன்பக்கத்திலும் வாடிய செடிகள் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் மொட்டை மாடியில் வந்து பூச்செடிகள் வளர்க்குறீங்கன்னா, உங்களுடைய மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய அந்த பூச்செடிகள் வாடி போயிருந்தால், அது பூச்செடியாக இருக்கலாம், கொடிகளாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய பூச்செடிகள் கண்டிப்பாக வாடி இருக்கக்கூடாது. அப்படி வாடி இருந்தது என்றால் உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு நல்லது நடக்க தாமதம் ஏற்படும். அதாவது பெரிய வயதில் இருக்கும் குழந்தைகளுக்கு திருமணத்தில் தடை, வேலை கிடைப்பதில் தடை, கல்வி கற்பதில் தடை, அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடப்பதற்கும் தாமதம் ஆகும் அப்படின்ட்டு நம்ம முன்னோர்களால் சொல்லப்பட்டது இருக்குங்க.
அதனால் உங்கள் வீட்டில் முன்பக்கத்திலும் சரி பின்பக்கத்திலும் சரி வாடிய செடிகள் இருக்கக்கூடாது. மொட்டை மாடியிலும் வாடிய செடிகள் இருக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டின் பின்பக்கத்தில் வச்சிருந்தீங்கன்னா சரி அங்கேயும் வாடிய செடிகள் இருக்கக்கூடாது. இந்த வாடிய செடிகளை எல்லாம் வேரோடு அகற்றி விடுவது மிகவும் நல்லது. அதுக்கு ஒரு நல்ல நாள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நாள். செவ்வாய்க்கிழமை அன்று வாடிய செடிகளை அகற்றுவது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு பல சித்தர் குறிப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை பூஜைக்காக இந்த விளக்கு பூஜை ஜாமான்லாம் இருக்குல்ல, அதை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்லா புளி போட்டு தேய்ச்சி பாலிஷ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணவே கூடாதுங்க. நீங்கள் இந்த விளக்கு பூஜை சம்மந்தமான பொருட்களை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் நீங்கள் எப்படி வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் விளக்கேற்றுவீங்களோ அதே போல் தாங்க விளக்கேற்றணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டை திறக்கும்போது நீங்கள் வந்து வீட்டோட கதவை வந்து திறக்கும்போது வீட்டை திறந்த உடனே மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக, மகாலட்சுமியே வருக அப்படின்ட்டு 3 தடவை நீங்கள் சொல்லிட்டு வீட்டோட கதவை திறந்த உடனே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் செல்வத்தை கொண்டு வந்து தரும். இந்த 5 டிப்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா செலவு இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடியதுதான். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் வந்து பெருகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்ட சூழ்நிலையெல்லாம் மாறி உங்கள் வீட்டிற்கு செல்வ கடாட்சம் பெருகுங்க. அந்த மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் வந்து உங்கள் வீட்டிற்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.